கடந்த நாற்பது ஆண்டு காலமாக அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் வசித்து வந்த சுங்காய் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கம்போங் செங்காய் மற்றும் கோலா பீக்காம் கிராம மக்களுக்கு இன்று நிலப்பட்டா வழங்கப்பட்டது. இந்தியர்களே அதிகளவில் வசிக்கும் கம்போங் செங்காய் கிராமத்திற்கு நிலப்பட்டா கோரி நீண்ட காலமாக போராட்டங்கள் எழுந்து வந்த நிலையில் இப்போதுதான் அதற்கு விடியல் கிடைத்துள்ளதாக பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் தெரிவித்தார்.
அது வந்து முன்ன ஒரு தோட்டமாக இருந்துச்சு, லாடாங் செங்காயின்னு ஒரு தோட்டமாக இருந்துச்சு. அந்த தோட்டம் விற்கப்பட்ட பிறகு அங்கே உள்ள மக்கள் பாட்டாளிகள் என்ன செஞ்சாங்கன்னா, தோட்டப்புறத்தில் அரசாங்க நிலம் கொஞ்சம் இருந்துச்சு, ஜேகேஆருக்கு சொந்தமான நிலம், அதில் வீடு கட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வராங்க இத்தனை வருடமாக. ஆனால் அந்த நிலம் அவர்களுக்கு சொந்தமாக இல்லாமல் இருந்துச்சு. இது வந்துட்டு நாற்பது ஆண்டு கால பிரச்சனை. ஆனால் அந்த நாற்பது ஆண்டு கால பிரச்சனையை இப்போ நம்ம தீர்வு கண்டிருக்கோம். ஜேகேஆர்கிட்ட எழுதி அந்த நிலம் உங்களுக்கு இன்னும் வேணுமா வேணாமான்னு கேட்டு கடைசியில் அவங்க வேணான்னு சொன்ன உடனே அந்த நிலத்தை அரசாங்கத்தை மாநில அரசாங்கம் எடுத்து இன்னைக்கு இந்த முப்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு வந்துட்டு நிலப்பட்டா கொடுத்துருக்கோம்.
அதேபோல தெலுக் இந்தான் செல்லும் வழியில் உள்ள கம்புங்பாரு கோலா பீக்காம் என்ற கிராமத்திலும் நிலப்பட்டா பிரச்சினை தலை தூக்கி வந்த வேளையில் அதற்கும் இவ்வாண்டு சுமூக தீர்வு காணப்பட்டுள்ளதாக சிவனேசன் குறிப்பிட்டார்.
அங்கே ஐம்பத்தி ரெண்டு குடும்பத்துக்கு இதே பிரச்சனை இருந்துச்சு. வீடு கட்டிட்டாங்க, நிலம் அவங்களுக்கு சொந்தமாக இல்லாமல் இருந்துச்சு. அவங்களும் ஏறக்குறைய நாற்பது வருடம் ஐம்பது வருடமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. பிறகு இந்த வருடம்தான் அடுத்து அந்த ஐம்பத்தி ரெண்டு பேர்த்தோட பிரச்சனை தீர்ந்துச்சு. அவர்களுக்கு நிலப்பட்டா கொடுத்துருக்கோம். சிலருக்கு வந்துட்டு போறாங்க லிமா ஏ கொடுத்துருக்கோம். அதை பூர்த்தி செஞ்சு அந்த காசெல்லாம் கட்டின உடனே அவங்களுக்கு நிர நிரந்தர நிலப்பட்டா கிடைக்கும்.
இவ்விரு கிராமங்களுக்கும் நிலப்பட்டா வழங்கியதைத் தொடர்ந்து சுங்காய் சட்டமன்ற தொகுதியில் வாழும் மக்களின் நிலப்பட்டா பிரச்சினைகளுக்கு முழுமையாக தீர்வு காணப்பட்டுள்ளதாக அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவனேசன் கூறினார். இதனிடையே நிலப்பட்டாவை பெற்றுக்கொண்ட சிலர் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
நான் வந்து நாற்பது வருஷமாக எஸ்டேட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு எட்டு பிள்ளைங்க. செங்காயில் எனக்கு இடம் கிடச்சிருக்கு, செங்காயில் வீடு கிடச்சிருக்கு. அங்கே வந்து வே வீடு கட்டணும். டாக்டர் சிவனேசனும் அரசாங்கமும் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.
செங்காய் எஸ்டேட் சுங்கை இந்த இடம் கிராண்டுக்கு ஐம்பது ஆண்டு காலம் போராடி இப்போது அரசாங்கம் வந்து இந்த கிராண்டு வழங்கப்பட்டிருக்கு.
பீடோரில் ஒன்பது லட்சம் ரிங்கிட் செலவில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் முஹிபா மண்டபத்தை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் அவ்விரு கிராம மக்களுக்கும் சிவனேசன் நிலப்பட்டாக்களை வழங்கினார்.